ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃபுக்கும் குவாலிட்டி ஆஃப் லைஃபுக்கும் என்ன வித்தியாசம்னு இன்னைக்கு பாப்போமா? இத தமிழ்ல மொழிபெயர்த்தா ரெண்டையுமே வாழ்க்கை தரம்னு தான் சொல்வோம். ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிச்சு மொழிபெயர்த்தா குவாலிட்டி ஆஃப் லைஃப வாழ்க்கை மேம்பாடுன்னு சொல்லலாம். ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப்னா பெரிய வீடு வச்சிருக்கிறது, பெரிய கார் வாங்குறது, அடிக்கடி டூர் போறது, அப்புறம் உங்க பிள்ளைங்களை அதிக ஃபீஸ் கொடுத்து பெரிய ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல சேர்க்கறது. இது பொருளாதாரத்துல உயர்ந்த நிலை. இப்படி வாழணும்னு விரும்பி நாம நம்ம வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டோம்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்காது, திருப்தி இருக்காது. அடுத்து குவாலிட்டி ஆஃப் லைஃப்னா என்னன்னு பாப்போம். எந்த பொருளையும் கடனுக்கு வாங்காம இருக்கிறது, அதாவது இஎம்ஐ இல்லாம நிம்மதியா வாழ்றது, வர்ற வருமானத்துல திருப்தியா வாழ்றது, கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் அதிக நேரம் ஒன்னா செலவிடுறது, குழந்தைங்கள வலிமையானவங்களாகவும் சக்தி வாஞ்சவங்களாகவும் வளர்க்கறது, எல்லாத்துக்கும் மேல கடவுள் பக்தியோட நற்குணங்களோட அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு வாழ்றது, நம்முடைய குழந்தைங்களையும் அப்படி வாழ வைக்கிறது. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் உயரணுமா அல்லது குவாலிட்டி ஆஃப் லைஃப் உயரணுமா? நிச்சயமா குவாலிட்டி ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கை தரம் மேம்படணும்னு தானே நினைப்பீங்க. இத நம்ம சுய பலத்தால செய்ய முடியாது. ஆண்டவருடைய உதவி தேவை. வேத புத்தகத்தை தினமும் வாசிச்சு அவர் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி நடக்க நமக்கு உதவி செய்யணும்னு தினமும் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்கப் பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் அப்படின்னு வேதாகமத்திலையும் போட்டிருக்குது.